மழை 9. இன்று தன் சாக்கி பேபியை பற்றி நினைத்து கொண்டிருந்தவன் நாளை அவளை சந்திக்கப் போகிறோம் என்ற சந்தோஷத்தில் காற்றில் பறந்து கொண்டிருந்தான். அவன் கனவில் டூயட் பாடிக்கொண்டிருக்க அறையின் கதவு தட்டப்படவும், வாடா மகேன், கதவு திறந்துதான் இருக்கு என்று கூறினான். உள்ளே வந்த மகேன், என்னடா வீரி, முகத்துல இவ்ளோ வெளிச்சம், 1000 வாட்ஸ் பல்பு போல இவ்ளோ பிரைட்டா எரியுது என்று வினவவும், அவன் அருகே எழுந்து வந்தவன் அவனை கட்டி அணைத்து விடுவித்தவன் கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு கால் பெருவிரலால் தரையில் கோலம் போட்டு கொண்டிருந்தான். அவன் வினோதமான செயலை கண்டு, டே டேய் விரி, என்னடா பண்ற, என்னாச்சுடா, இது ஆம்பளை பிள்ளை பண்ற வேலையாடா, நீ பண்ணுன வேலைக்கு இந்நேரம் தண்ணி வந்திருக்கும், டைல்ஸ் போட்டிருக்கிறதும் தப்பிச்சோம், என்னடா ஆச்சு என்று வினவ, நாளைக்கு அத்தை வராங்கடா என்று வெட்கத்துடன் கூற, ஆமா அதுக்கென்ன என்று கேட்டவன், ஓ அத்தை பொண்ணுங்க வராங்க என்று தானே எடுத்து கூறியவனிடம், என் கண்ணுக்குட்டியும் வருது ஜாலி என்று சிறு பிள்ளை போல் துள்ளி குதிக்க, கண்ணுக்குட்டியா, அது எதுக்குடா, வீடு குடி போக மாடுதானே கூட்டிட்டு போவாங்க, அதுவும் புதுசா வீடு கட்டி போனா அப்படி பண்றதுல ஒரு நியாயம் இருக்கு, இவங்க பால் காய்ச்ச தானே போறாங்க என்று தன் மிகப்பெரிய கேள்வியை கேட்டான். இது ஒரு நல்ல கேள்வி. இவங்க புதுசா கண்ணுக்குட்டி கூட்டிட்டு வராங்களா, அவங்க ஊர்ல இப்படி எல்லாமா இருக்கு என்று கேட்கவும், டேய் மரமண்ட மகேன், அந்த கண்ணுக்குட்டி இல்லடா, என் கண்ணுக்குட்டிடா, என்னோட சாக்கி பேபிடா என்று கூற, எது உன் பேபியா, இது எப்போ, என்னடா சொல்ற, அதுவும் எனக்கு தெரியாம எப்போடா கல்யாணம் பண்ணுன, இதுல பேபி வேற பெத்துட்டியா என்று அதிர்ச்சியாக கேட்டான். கெடா வெட்டி பூசை போட்டதுக்கு அப்புறம் வந்து கேளு, அவன் இருக்கிற வேகத்துக்கு விட்டா இந்நேரம் 2 பிள்ளை பெத்திருப்பான். அது அது டேய் மகேன், நம்ம அத்தை பொண்ணு என்கவும், யாரு சௌமியாவா என்று பதட்டமாக கேட்டான். அவன் அப்பொழுதுதான் தான் ஏன் இவ்வளவு பதட்டமாக உணர்கிறோம் என்று உணரவில்லை. இல்ல மகேன், சாகித்யாடா என்று வெட்கப்பட்டு கொண்டே கூறினான். எப்படிடா, அதுவும் சாகித்யாவா, எப்படி லவ் பண்றியாடா என்று குழப்பத்துடன் கேட்க, ஆமாண்டா, 3 வருஷமா என்று கூறவும், என்னது 3 வருஷமா, சொல்லவே இல்ல, போடா பேசாத என்று கோபமாக கூறவும், டே டே மகேன், நான் மட்டும்தான்டா லவ் பண்றேன், அவ இல்லடா என்று வருத்தமாக கூறவும், என்னது நீ மட்டுமா என்று அதிர்ந்து நோக்கினான்.
நீ தாண்டா என்னை என் கண்ணுக்குட்டியோட சேர்த்து வைக்கணும், ப்ளீஸ்டா என்று அவனிடம் கெஞ்சவும், டேய் உண்மையா இது லவ் தானா இல்ல சும்மா ஃப்ளர்ட்டா என்று அவனை ஆராயும் கண்களுடன் பார்த்து கேட்கவும், டேய் அப்பா சாமி உண்மையா லவ் பண்றேன்டா, என் கண்ணுக்குட்டி எனக்கு வேணும், நீ என்னடான்னா இப்போ வந்து உன் புலன் விசாரணையை தொடங்குற, இதுல அப்பா அம்மா வேற நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே குடும்பத்து பெண்களை தான் பார்த்து முடிவு பண்ணணும்னு சொல்றாங்க, அவங்க தான் அப்படின்னா நீ ஏதோ காவி வேட்டி கட்டிக்கிட்டு இமயமலை போறவன் போல தாடிய வளர்த்துக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிற, நீ இப்படி இருந்தா எனக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தான் என்றவாறு தலையில் கை வைத்து அமர்ந்தான். அவன் பேசுவது அனைத்தையும் கேட்டவன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு எதுவும் பேசாமல், சரி வீரி, நான் கொஞ்சம் லேப் வரைக்கும் போயிட்டு வரேன் என்று விட்டு கிளம்ப அதுவரையிலும் அவனை ஓரக்கண்ணால் நோட்டம் விட்டு கொண்டிருந்தவன் ஏதாவது சாதகமாக கூறுவானா என்று பார்த்திருக்க அவனோ ஒன்றும் பேசாமல் போனதும் சப்பென்றாகிவிட்டது. இவ்வளவு நேரம் சொன்ன, ஏதாவது சொல்லிட்டு போக வேண்டியதுதானே, அழுத்தம் அம்புட்டும் அழுத்தம் எருமை என்று திட்டியவன், ஜல்சா பண்ண ஆளே இல்லையா, ஆனா மருந்து மட்டும் புதுசு புதுசா கண்டுபிடிப்பான் என்று புலம்பிக் கொண்டிருந்தவன் எதையோ நினைத்து அம்மா என்று அலறி, ஐயோ இவன் இப்படியே இருந்துட்டா நானும் காவி வேட்டி கட்டிக்கிட்டு தான் அலையணுமா, கடவுளே காப்பாத்து என்று வேண்டிக் கொண்டவன், நம்மள கடைசி வரைக்கும் எவனும் கல்யாணம் பண்ணி செஞ்சுரி அடிக்க விட மாட்டாங்க போல, கல்யாணமே ஆகலையா இதுல செஞ்சுரியை பற்றி பேச வந்துட்டான், போடா அங்கிட்டு, கடைசி வரைக்கும் கனவு கண்டுட்டே இரு, ஏய் கண்ணுக்குட்டி எனக்கு நீ வேணும்டி என்று தன்னவளுடன் பேச, சாரிடா பூரி, சி வீரி, அவளுக்கு கேட்காது, நெட்வொர்க் ப்ராப்ளம். அலைபேசி அவனை கலைத்தது. எடுத்து பேசியவன், okay I'll be there in 5 minutes என்று பதிலளித்தவன் தங்கள் மருத்துவமனைக்கு கிளம்பினான். கிளம்பி கீழே வரவும் தன் அம்மாவிடம், மா நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன், ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கு என்று கூறவும், சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வாப்பா என்று பல முறை கூறி அவனை அனுப்பி வைத்தார். இங்கு மகேன் தன் லேபில் தான் தயாரித்த மருந்தை பரிசோதித்துக் கொண்டிருந்தான். இதுபோல் புதுவிதமான மருந்து தயாரித்தால் மனிதர்கள் உடம்பில் பரிசோதிப்பதற்கு முன்பு விலங்குகளுக்கு செலுத்தி அதனை சோதனை செய்வர். இதில் 4 ஃபேஸ்கள் இருக்கும். ஃபேஸ் 0 என்பது தயாரித்த மருந்தை ஏதேனும் ஒரு விலங்குக்கு செலுத்தி பரிசோதிப்பதாகும். ஃபேஸ் 0வில் கூண்டிலிருந்த ஒரு ஆண் குரங்கை தேர்ந்தெடுத்து அதற்கு தான் தயாரித்த மருந்தை உட்செலுத்தி பெண் குரங்கு இருந்த கூண்டில் விடவே அது அதனை பார்த்தும் ஒன்றும் செய்யாமல் இருக்க, போச்சா இதுவும் ஓ, எங்க தப்பு நடந்தது என்று யோசித்து கொண்டே அந்த கூண்டை பார்த்தான். அமைதியாக இருந்த ஆண் குரங்கு 5 நிமிடங்கள் கழித்து தன் உடம்பை உதறி சிலிர்த்தவாறு தன் எதிரில் இருந்த பெண் குரங்கை கண்டதும் தாவிச் சென்று தன் இணையுடன் வேகமாக சேர சக்சஸ் எஸ் என்று கத்தி கூப்பாடு போட்டு தன் சந்தோஷத்தை வெளிக்காட்டினான். உடனே லேபில் அணியும் உடைகளை களைந்துவிட்டு சுத்தமாகி தன் தம்பியிடம் கூற மருத்துவமனைக்கு சென்றான். அப்பொழுதுதான் ஒரு பேஷண்டை அவன் பார்த்து கொண்டிருப்பதாக கூற அவன் அறையில் சென்று அமர்ந்தான். பின் பேஷண்டை பார்த்துவிட்டு வந்தவனிடம் ஓடிச் சென்று வீரி என்று கட்டி அணைத்தவன் சக்சஸ் டா, ரிசல்ட் நல்லாவே இருந்தது என்று தன் சந்தோஷத்தை பகிர சூப்பர்டா மகேன் என்று வீர் மகேனை அணைத்து கொண்டான். அப்போ கண்டிப்பா இன்னைக்கு செம ட்ரீட் இருக்கு என்று வயிற்றை தடவியவாறு கூற அப்பொழுது நர்ஸ் ஒருத்தி வந்து டாக்டர் உங்களை தேடிக்கிட்டு அனிதா டாக்டர் வராங்க என்றதும் தான் தாமதம். ஐயோ இது ஒரு தொல்லடா, விடாது போல என்று வீரிடம் புலம்பிய மகேன் அங்கிருந்த பர்சனல் அறைக்குள் சென்று விட்டான். வீர் தன் சுழலும் நாற்காலியில் அமர்ந்தவன் கதவு தட்டப்படவும் எஸ் கமன் என்கவும் உள்ளே வந்தவள் வீரை தவிர மற்ற இடங்கள் அனைத்தையும் பார்த்தாள். Hello, excuse me doctor Anitha, உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு என்ன பார்க்க வந்திருக்கீங்க என்று அழுத்தமாக வினவ, அது மகேந்திரன் டாக்டர் இங்கே வந்ததா சொன்னாங்க என்று பதிலளித்தாலும் அவள் கண்களோ மகேனை சுற்றும் முற்றும் சல்லடை போட்டு சலித்து கொண்டிருந்தது. இங்க யாரும் இல்ல டாக்டர் அனிதா, அப்படி பார்த்தே ஆக வேண்டுமென்றா அவருடைய கேபினில் இருப்பார் என்று கூறியவன் அப்படி என்ன விஷயமா மகேனை பார்க்கணும் என்று கூர்மையாக அவள் கண்களை பார்த்தவாறு வினவ, அது அது வந்து டாக்டர் என்று திக்கி திணற, லுக் மிஸ் அனிதா, இது ஹாஸ்பிட்டல், இங்க நீங்க டாக்டர், போய் உங்க வேலையை பாருங்க, உங்களுக்காக பேஷண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க, நீங்க என்னடான்னா இங்க பொறுப்பே இல்லாம சுத்திட்டு இருக்கீங்க, போங்க போய் வேலையை பாருங்க, கெட் லாஸ்ட் என்று கத்த உள்ளுக்குள் கோபமாக இருந்தாலும் இருடா உனக்கு இருக்கு என்று மனதுள் கருவியவள் வெளியே சாரி டாக்டர் என்று கூறியவள் வெளியே சென்று விட்டாள். டேய் மகேன் வாடா போயிட்டா என்று கூறவும் அவன் வெளியே வந்தான். ஏண்டா இவளுக்கெல்லாம் பயந்து ஒளியிற, இதுல இவ என்ன பண்றான்னு பாக்க ஒரு நர்ஸ் வேற வச்சிருக்க என்று பொரிந்து தள்ள, டேய் வீரி இவளுக்கு யார் பயந்தா, இவ வர வர ஓவரா பண்றாடா, அதான் கோபம் வந்து கை நீட்டிடுவேனோன்னு பயம், அதான் இப்படி என்கவும் சரி சரி கிளம்பலாம் என்று இருவரும் தங்களின் வீட்டிற்கு கிளம்பினர். வீட்டிற்கு வந்ததும் தன் அம்மாவிடம் மருந்து ட்ரையல் சக்சஸ் ஆனதை கூற அவர் தன் மகனை வாழ்த்தி ஸ்வீட் செய்ய சமையலறைக்குள் சென்று விட்டார்.
குரங்குக்கு உதவுறவன் தன் கூட பிறந்தவனுக்கு உதவ மாட்டானா? இது யாரோட மைண்ட் வாய்ஸாக இருக்கும்? வேற யாரு, நம்ம வீரிதான். ஒண்ணுமே தெரியாத புள்ள பூச்சி போல் வேண்டுமென்றே முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் மகேன் மனம் இறங்குவான் என்று சிறு பிள்ளை போல் முகத்தை வைத்திருந்தான். மகேனோ இவனின் செயல் அறிந்தும் எதுவும் தெரியாது என்பது போல் அமைதியாக இருந்தான். மோகமழை பொழியும். மழை 10. தன் மகன் கண்டுபிடித்த மருந்து முதல் கட்ட பரிசோதனையில் வெற்றி பெற்ற செய்தி கேட்டதும் தலைகால் புரியவில்லை. அவனின் எத்தனை நாள் உழைப்பு அது. அந்த சந்தோஷத்தை கொண்டாட ஸ்வீட் செய்து எடுத்து வந்தவர் மகேனுக்கு ஊட்டிவிட்டு வீருக்கும் ஊட்டிவிட்டார். வீரோ தன் மனதுக்குள் சக்சஸ் ஆயிடுச்சுங்கிற குஷியில நம்ம விஷயத்த மறந்துருவானோ, ஐயோ நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், இவன் என்னடான்னா லட்டு ஜாங்கிரியை இதுவரை பார்க்காதது போல இப்படி சாப்பிட்றான், ஏண்டா என் வயித்தெரிச்சலை வாங்கி கொட்டிக்கிற என்று உள்ளுக்குள் புலம்ப அதுவரையும் அவனை ஓர பார்வையில் பார்த்து கொண்டிருந்தவன் அவனிடம், என்னடா வீரி லட்டு சாப்பிடல, சாப்பிடு செமையா இருக்கு என்று எரிகிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றினான். போடா கிராதகா, என் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு பார்த்தா இப்படி உக்காந்துட்டு தின்னுட்டு இருக்கான். ச்சே, இந்த அமெரிக்கன் அர்னால்ட எப்படியாவது கவுக்கணுமே என்று அவனை பாவமாக பார்த்து கொண்டிருந்தான். நிமிர்ந்து பார்த்த மகேன் அவன் பார்வையை உணர்ந்தாலும் வேண்டுமென்றே ஒன்றும் தெரியாதது போல, என்னடா வீரி, எனி ப்ராப்ளம்? என்ன லட்டுன்னா அப்படி சாப்பிடுவேன், இப்ப ஏன் என்னோட மூஞ்ச மூஞ்ச பாக்குற, வயிறுல ஏதாவது பிரச்சனையா, இல்ல கேஸ் ட்ரபிளா என்று சிரித்துக்கொண்டே அவன் மானத்தை வாங்கினான். மகேன் கூறியதை கேட்ட ஐஸ்வர்யா அடக்க முடியாமல் சிரிக்க வீர் இருவரையும் முறைத்தான். வீர் முறைப்பதை கண்ட ஐஸ்வர்யா, இதுக்குத்தான் நான் முன்னாடியே சொன்னேன் பூரி சாப்பிடாதன்னு கேட்டியா, இப்போ உன் வயிறும் பூரி போல உப்பிட்டு நிக்குது என்று அவளும் ஓட்ட வீர் காண்டாகிவிட்டான். ஓய் என்னடி உலகழகி, வாய் ஓவரா இருக்கு, இரு என் மச்சாங்கிட்ட சொல்லி உன்னை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க சொல்றேன் என்றதும், நீ ரொம்ப லேட்டு, அதெல்லாம் உன் மச்சான் எப்போ அரெஸ்ட் பண்ணி என் கைக்குள்ள வச்சுக்கிட்டேன், உன்னால ஒன்றும் பண்ண முடியாது, பூரி சி வீரி என்று அவன் தலையை கலைத்து விட்டு தன் அறைக்கு ஓடிவிட்டாள். ஏய் நில்லுடி, ஓடாத என்று துரத்த, ஏன் ஓடி வர முடியலையா, இதுக்குதான் அதிகமா சாப்பிடக்கூடாது என்றவாறு தன் அறை கதவை சாத்தி விட்டாள். ஓய் வெளியே வாடி என்று கத்த, முடியாதுடா என்று உள்ளே இருந்து பதில் கொடுத்தாள். டேய் விட்றா, வா வந்து சாப்பிடு என்று மகேன் அழைக்க, ஒருத்தி பேசி பேசியே சாவடிக்கிறா, ஒருத்தன் பேசாம சாவடிக்கிறான், ஐயையோ இதுங்க கூட எப்படி என் காலத்தை ஓட்டுவேன் கடவுளே என்று புலம்பியவாறு சோஃபாவில் அமர்ந்தான். வீரின் அருகில் அமர்ந்த ஜெயா, நாளைக்கு ஊர்ல இருந்து எல்லாரும் வராங்கடா, எனக்கு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எனக்கு பேசுறதுக்கு ஆள் கிடைச்சிருவாங்க, தனியா இருக்க எவ்வளோ போர் தெரியுமா என்று கூறியவர் தன் மகன்களை நோக்கி, ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோங்கடான்னா சொன்னா எவனும் என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறீங்க. காலா காலத்துல ஒரு கல்யாணம் பண்ணினோமா பிள்ளைக்குட்டியை பெத்து போட்டோமான்னு இல்லாம எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே இருக்கிறதா பிளான் பண்ணியிருக்கீங்க? எனக்கும் ஆசை இருக்காதாடா என்று வருத்தமாக கேட்கவும், இப்போ கல்யாணத்துக்கு என்னமா அவசரம் என்று மகேன் கேட்டதும் இங்கு ஒருவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து விடுவது போல இருந்தது. டேய் எரும மாடு, என் ஆசையில மண்ணள்ளி போடவே வரிஞ்சு கட்டிக்கிட்டு வருவியாடா? டேய் வீரி, இவன் இருக்கிற வரைக்கும் உனக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தான் என்று மனதிற்குள் புலம்பியவன் தன் அன்னையிடம், எம்மா அவனுக்கு கல்யாணம் வேண்டாம்னா விடுமா, நான் பண்ணிக்க ரெடி என்றதும், ஆமாமா பொண்ணு கூட பார்த்து வச்சுட்டான் என்று மகேன் தன் மனதிற்குள்ளேயே சொல்லி கொண்டான். அது எப்படிடா கண்ணா பெரியவன் இருக்கிறப்போ உனக்கு பண்ண முடியும் என்கவும், ஏமோ உனக்கு ரெட்டை பிள்ளை பிறந்துச்சு ஞாபகம் இருக்கா? ஜஸ்ட்டு செகண்ட் 5 செகண்ட் முன்னாடி பிறந்தா அவன் பெரியவனா? இது என்ன போங்கு போங்க, நான் இந்த ஆட்டத்துக்கே வரல என்று தன் கை கால்களை உதறினான். அப்பொழுதுதான் தன் ஆபீஸில் இருந்து வந்த விஜயன், இங்க என்ன இவ்ளோ ரணகலமா இருக்கு, ஏன் வீர் என்னாச்சு என்கவும் அவனை முந்திக் கொண்டு, உங்க பிள்ளைக்கு கல்யாணம் கட்டி வைக்கணுமாமா என்று கிண்டலாக கூறினார். அட என்னடா நீ என் மகனா இருந்துகிட்டு பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்க? இந்நேரம் பொண்ணை பார்த்தோமா கல்யாணம் பண்ணினோமா இல்லாம நீங்க ரொம்ப ஸ்லோவா இருக்கீங்கடா என்று கூற, யாரு நான் ஸ்லோவா? நானெல்லாம் பொண்ணு பார்த்துட்டேன், இவன் தான் கல்யாணம் வேணாம் எனக்கு காவி வேட்டி தான் வேணும்னு அடம் பிடிக்கிறான் என்று உளறிவிட்டான். என்னது பொண்ணு பார்த்துட்டியா என்று ஜெயாவும் விஜயனும் அதிர்ந்து கேட்க அப்பொழுதுதான் உளறி கொட்டியதை உணர்ந்தான். ஐயோ போச்சு, இப்படி சொதப்பிட்டியே வீர் என்று மானசீகமாக தன் தலையில் அடித்து கொண்டான். சரி சமாளிப்போம் என்று தனக்கு கூறிக்கொண்டவன், ஏம்மா நீ வேற, எனக்கு யார் மாமாட்டுவா? இப்போல்லாம் பொண்ணுங்க உஷாராயிட்டாங்க, அது ஏதோ ஃப்ளோல வந்துச்சு, நீ வேற என்று சலிப்புடன் கூற, என்னடா கண்ணா இப்படி சொல்லிட்ட? உங்க ரெண்டு பேருக்கும் பொண்ணு தர எத்தனை பேர் ரெடியா இருக்காங்க தெரியுமா என்று பெருமையாக விஜயன் கூற, என் பிள்ளைங்க அழகென்ன படிப்பென்ன, இப்போ நீங்க ம்னு சொல்லுங்க, உடனே உங்களுக்கு பிடிச்சது போல பொண்ணு நான் பாக்குறேன் என்று கூற, சரி சரி பார்க்கலாம் பார்க்கலாம் என்று கூறி மகேனை பார்த்து கண்ணடித்தான். என்ன வீரி, இன்னைக்கு உன் முகத்துல தனி தேஜஸ் தெரியுது, என்ன காரணம்? அப்படியே ஆளை அசரடிக்கிற அழகுல கிளம்பி இருக்கியே, என்ன விசேஷம்? கொஞ்சம் என்னன்னு சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம் இல்லையா? தன் புடவை முந்தானையை சரி செய்து கொண்டே வந்த ஐஸ்வர்யா தன் தமையனின் விஸ்வரூபம் கண்டு இவன் அவ்வளோ நல்லவன் இல்லையே என்று நினைத்து கொண்டே அவனிடம் கேட்டாள். அட உலக அழகி ஐஸ்வர்யாவா நீங்க? இந்த புடவையில பார்க்க உள்ளூர் கேள்வி போலவே இருக்கீங்களே, என்ன ஒரு அதிசயம்! இந்த அதிசயத்தை பார்க்க கண்கோடி வேண்டுமே, வாங்க வாங்க வந்து இந்த கிழவிய பார்த்துட்டு போங்க என்று அவளை கிண்டல் செய்ய இடுப்பில் கை வைத்து அவனை முறைத்தவள், போடா வீங்கி போன பூரி, ஆளையும் தலையும் பாரு, எண்ணெயில பொரிச்செடுத்த பூரி போல இருக்க, நீ என்ன சொல்றியாடா என்று அவனை அடிக்க துரத்த அப்பொழுதுதான் தன் அறையிலிருந்து வெளியே வந்த மகேனை கண்டவன், சாமி மகேந்திரநாந்தா, என்னை இந்த பேயிடமிருந்து காப்பாற்றும், காப்பாற்றி தொலையும் என்று அவனை சுற்றி ஓடிக்கொண்டே கத்தினான். டேய், காலையிலே உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா என்று சிரித்தவன், அவ உன்னை துரத்துறாளா இல்ல நீ அவளை துரத்துறியா? கொஞ்சம் ரெண்டு பேரும் என்னை சுத்துறதை நிறுத்துங்கடா, உங்க சண்டையில என்ன நடுவுல உருட்டுறீங்க என்று தன்னை மையமாக வைத்து சுற்றி ஓடிக்கொண்டிருந்த தன் தம்பி தங்கையை பார்த்து கூறினான். அவர்களிடமிருந்து கத்தி பார்த்தான், கதறி பார்த்தான். இருவரும் கேட்கும் நிலைமையில் இல்லை. ஐயோ, இதுங்க நடுவுல மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே என்று தலையில் கை வைத்து அப்படியே அமர்ந்து விட்டான். அவன் அமர்ந்ததும் இரண்டு வானரமும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு அவன் ஜெல் தடவி அடக்கி வைத்திருந்த முடியை கலைத்து விளையாடினர். விஜயனும் ஜெயாவும் தங்கள் அறையிலிருந்து வெளியே வந்தவர்கள் மகேன் இருந்த கோலத்தை கண்டு, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க என் பிள்ளைய என்று ஜெயா கேட்டுக்கொண்டே வந்தவர் இருவரிடமும், ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைய என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, நகருங்க. மகேன் எழுந்து கொண்டு, பிள்ளையாமா பெத்து வச்சிருக்கீங்க, ரெண்டு வானரமும் என் முடிய என்ன பண்ணி வச்சிருக்குங்க பாருங்க என்று தன் தலையை காட்ட, என் அழகு ராஜாவை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க என்று போலியாக கடிந்தவாறு மகேனின் தலைமுடியை கோதி கொடுத்தார். உங்களுக்கு என்ன இன்னும் சின்ன பிள்ளைன்னு நினைப்பா? நேரமாச்சு, அவங்க எல்லாம் வந்துருவாங்க, சீக்கிரம் கிளம்புங்க என்கவும், அவங்க இங்க வராங்களாமா இல்ல அப்படியே நேரம் அங்க போயிடுவாங்களா என்று வீர் கேட்க, ஆமாங்கண்ணா, இங்க வந்துட்டு தான் அங்கே போவாங்க, நாம எல்லாரும் சேர்ந்து தான் அங்க போறோம். ஏமா திடீர்னு பிளான் மாத்துனீங்க என்று மகேன் கேட்க, சானு தான் ஃபோன் பண்ணி நாங்க எல்லாம் அங்கேயே வரோம் அத்தை, அப்புறம் ஒன்றாக சேர்ந்து போகலாம் என்று சொன்னான் என்று தன்னிடம் சாணக்கியன் கூறியதை அனைவரிடமும் கூறினார். மகேனிடம் திரும்பி, கண்ணா நீ போய் முகத்தை திருத்திட்டு வாப்பா என்று அனுப்பி வைத்தவர் மற்ற இருவர் தலையிலும் கொட்டி, என் பிள்ளைய ரெண்டு பேரும் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க என்று செல்லமாக வைத்தவர் வாசலை ஆசையாக பார்த்து கொண்டிருந்தார். மோகமழை பொழியும்.